Welcome to studio news. தரக்கம் யாரை பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் வந்து முன்னாள் அமைச்சர்கள் இப்போ ஓபிஎஸ் சசிகலா இணைக்கும்ன்ற ஒரு போர்க்குடி தூக்கியிருக்காங்க. இதன் விளைவு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு ஆதரவு இல்லாமல் பெரும்பான்மை இல்லாமல் இருக்காங்க. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கையில் இருக்க ஒரு அஸ்திரமே பார்த்தீங்கன்னா இப்போ திமுக வந்து 2026இல் வந்து ஜெயிக்கின்ற முயற்சியில் தீவிரமாக இறங்கியிருக்காங்க. அதிமுக ஒன்றிணைச்சுன்னா அது நடக்கான்றதை பார்த்தீங்கன்னா திமுக உணர ஆரம்பித்தாதான் ஒன்றிணையும் பணியில் ஈடுபட்ட வேலுமணி, வைத்தியலிங்கம் மேலெல்லாம் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, அந்த ஊழல் வழக்கு அப்படின்ற மாதிரி விஷயம் வெளியாக இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைன்னு நினைக்கிறாரா, இல்லை திமுக மாதிரி ஒன்றிணைய கூடாதுன்னு நினைக்கிறாரா, இல்லை அதிமுக தொண்டர்கள் முன்னாள் அமைச்சர்கள் பக்கம் அந்த வழியில் போகிறாரா, இல்லை திமுக ஸ்டாலின் பக்கம் நிற்கிறாரான்ற ஒரு கேள்வி இப்போ தொண்டர்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உருவாக்கிருச்சு. ஒன்று இணைஞ்சிரும் விடும் என்ற ஒரு அச்சத்தில் தான் பார்த்தீங்கன்னா திமுக செயல்படுதுன்னா, திமுக நம்மளுக்கு தெரியும் அதிமுக மோதல் எப்பயுமே இருக்கும். ஆனால் அதிமுகவில் இருக்க பொதுச் செயலாளரே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போகிற வழியில் போகிறாருன்ற ஒரு கேள்வி இருக்குது. வாரிசு அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொண்டு வர பார்க்குறாரு. தன்னோட மகனை உள்ளே கொண்டு வரணும்னு பார்க்குறாரு. அரசியலில் கொண்டு வர்றது முக்கியம் கிடையாது, அது வந்து அவரோட விருப்பம். அரசியலில் எந்த கட்சியில வேணா இணையலாம், அதிமுக கூட இணையலாம். ஆனால் பொதுச் செயலாளரை கொண்டு வரணுன்ற ஒரு முயற்சி பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு இருக்காரு. அதனால தான் அமைப்பு ரீதியாக மாவட்ட செயலாளராக பார்த்தீங்கன்னா புது மாவட்ட செயலாளராக வர்றவங்க எது வந்து ஆதரிப்பாங்க. எடப்பாடியும் ஆதரிப்பாங்க, மிதுனையும் ஆதரிப்பாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர், இதுவே மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் எதிர்ப்பு கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போ CV Shanmugam, SP Velumani, Thangamani, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலாவோட ஆதரவாளர் கொறடாவாக இருந்தார் நரசிம்மன், அதே மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாளர் வைத்தியலிங்கம், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீலாங்கரையில் ஒரு பங்களாவில் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இந்த ஆலோசனை பிறகு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி 6 பேர் பேசுனாங்க எடப்பாடிட்ட, எடப்பாடி ஒத்துக்கல, 18 பேர் வந்து பேசுனாங்க, இதெல்லாம் ஒன்றிணைஞ்சு தான் இருக்குது, எல்லாச்சும் ஒரு பீதியை கிளப்பி விடுவீங்கன்ற மாதிரி இதெல்லாம் நியூஸாக தான் போயிட்டு இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த விஷயம் ஒன்றிணைய போதுன்னு தெரிஞ்ச அப்புறம்தான் வேலுமணி, வைத்தியலிங்கம் இவங்கெல்லாம் இவங்க மேலெல்லாம் வழக்கு பதிவாகுது. அப்போ பின்னணியில் எடப்பாடி தான் வந்து இதுக்கு மூல காரணமோன்ற கேள்வி. ஆனால் இப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு வேலுமணி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வைத்தியங்க முயற்சி பண்ணால் போதுமா கேட்டிங்கன்னா இன்னொரு தரப்பும் இருக்காங்க, சசிகலா. சசிகலா இப்போ டேரெக்டாகவே பார்த்திங்கன்னா பொதுக்குழு கூட்டுறதுக்கான வேலைகளில் பார்த்திங்கன்னா தீவிரமாக இறங்கியிருக்கதா சொல்கிறாங்க. பொதுக்குழு கூட்டிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கூட்ட போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ நிறைய முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள்லாம் பார்த்திங்கன்னா சசிகலா பக்கம் போகிறதுக்கான முயற்சியில் பார்த்திங்கன்னா ஈடுபட்டுருக்காங்க. சசிகலா பேச்சுவார்த்தை மூலமாக பார்த்திங்கன்னா எல்லாரையும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும், இந்த தோல்வி எம்பி எலெக்ஷன் தோல்வியாச்சு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைச்சிருக்கும். பட் எடப்பாடி பழனிசாமி வலுவாக நிற்கிறதுக்கான வேலைகள் எதுவுமே பார்க்கல. தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர் மிகப்பெரிய எதிர்ப்பு. தென் மாவட்டங்களை ஜெயிக்கணும்னா எடப்பாடியோட தயவு தேவையில்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு இங்கிட்ட பெரிய தயவே இல்லை, பெரிய லெவலில் செல்வாக்கே இல்லை. ஓபிஎஸ்க்கு இருந்துச்சு. 2021 சட்டமன்ற தேர்தலில் ஃபேஸ் பண்ணாங்க, ஓரளவுக்கு வாங்கினாங்க. இப்போ எம்பி எலெக்ஷனில் 5 இடங்களில் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் டெபாசிட் காலி. ஸோ இதெல்லாம் வச்சு கணக்கில் வச்சு பார்க்கும்போது தான் அதிமுகவுக்கு ஓபிஎஸ்ன்றவர் தென் மாவட்டங்களில் தான் கணிசமான வாக்கு வாங்க முடிஞ்சுச்சு. நீங்கள் 10.5% இட ஒதுக்கினால தான் 2021 அந்த வாக்கு கூட கம்மியாச்சு தான் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஓபிஎஸ்க்கு இந்த மாதிரி துரோகம் நடக்கும் தெரியாது. இப்போ ஓபிஎஸ்க்கு துரோகம் நடந்துடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ தென் மாவட்டங்களில் ஜெயிக்கணும்னா ஓபிஎஸ் சசிகலா டிடி தரங்க ஆள் தேவை. தென் மாவட்டங்கள் ஜெயிக்காமல் யாருனாலையும் ஆட்சி பிடிக்க முடியாது. இப்போ திமுக கூட தென் மாவட்டங்களில் ஜெயிச்சிருக்காங்க. கொங்கு மண்டலத்தில் பெரிய லெவலில் ஜெயிக்கவே இல்லை. ஒரு இடத்துல தான் ராஜேந்திரன் சொல்கிற ஒரு எம்எல்ஏ மட்டும் தான் ஜெயிச்சிருக்காரு. அதனால் பார்த்திங்கன்னா ஆட்சி பிடிக்காம போய் முடிஞ்சிருச்சா? தென் மாவட்டங்கள் தான் இம்பார்ட்டன்ட். அதிமுக வரலாறுலேயே தென் மாவட்டங்களில் ஜெயிக்காமல் இருந்ததே இல்லை. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள்னாவே அதிமுக அப்படின்ற ஒரு பிம்பம் ஏற்பட்டு போச்சு. ஸோ புரட்சித்தலைவர் அம்மா இருக்கும்போதே பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆர்லாம் மதுரையில் நின்றுருக்காரு. இப்போ செல்லூர் ராஜு தொகுதியில் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் நின்று ஜெயிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது பாரம்பரியமாக பார்த்திங்கன்னா அந்த அதிமுக வாக்குகள் வந்து எம்ஜிஆருக்கு அடுத்து செல்லூர் ராஜுக்கும் விழுந்து செல்லூர் ராஜு பார்த்திங்கன்னா ஸ்டேபிளாக இப்போ நிற்கிறார். முன்னாள் அமைச்சர் இருந்தால் கூட அவர் தோல்வி அடைஞ்சிருவார் 2021ன்ற மாதிரி பேசியிருந்தாங்க, ஜெயிச்சிட்டாரு. ஸோ அடுத்தும் ஜெயிக்கணும்னா ஓபிஎஸ் சசிகலா ஆதரவு வேணும் புரிஞ்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா ஒன்றிணைக்கிறானா பணிகள் பார்த்திங்கன்னா விரைந்து வந்து செயல்படுறதுக்கான முயற்சியை ஈடுபட்டிருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா ஒரு இடைஞ்சலாகவே இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் தி சிட்டி.